அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு 12/9/2023 முதல் கோடீஸ்வர யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இது நடந்தே தீரும், இதுதான் விதி என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதி ஜென்ம ராசியில் அமர்ந்து வக்ரகதியில் சஞ்சரிப்பது அவ்வளவு சாதகமான அமைப்பாக இல்லை என்றாலும் கூட குரு பகவான் 12/9/2023 முதல் அர்த்தாஷ்டகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தில் வக்ரகதியில் திரும்புகிறார். இது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு வக்ரகதியில் திரும்புவது பல்வேறு விதமான சிரமங்களை குறைத்து நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. ராசியின் அதிபதி சாதகமாக இல்லாத இந்த தருணத்தில் குரு பகவானுடைய இந்த வக்ர பயிற்சியானது வரவேற்கத்தக்க ஒன்றாகவும் பல சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் பொருளாதார ரீதியாக வெற்றி வாய்ப்பும் கோடீஸ்வர யோகம் பெறுவதற்கான ஒரு சூழ்நிலையும் கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் குரு பகவான் நவ கிரகங்களிலே மிக வலிமையாக அதீத நன்மையும் செல்வ செழிப்பையும் அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக இருக்கிறாருங்க. வானியல் அரசன் என்று சொல்லக்கூடிய குரு மனித வாழ்வுல மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக இருக்கிறார். எனவேதான் மற்ற கிரகத்தின் பயிற்சியை விட குரு பயிற்சி உன்னிப்பாகவும் கவனமாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக உள்ளது. அப்படிப்பட்ட குரு பகவானிடமிருந்து அதீதமான நன்மைகள் பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது பல்வேறு விதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளி கொடுப்பாருங்க. அதே போன்று அர்த்தாஷ்டக ஸ்தானமாகிய 4ஆம் இடத்தில் வக்ரகதியில் திரும்புவதால் சில சிரமங்கள் குறைந்து நீங்கள் எதிர்பாராத நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பகவான். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குரு பகவானின் சுப பார்வை 8, 10, 12 ஆகிய இடங்களில் கிடைக்கிறதுங்க. அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவானுடைய சுப பார்வை விழுவதால் அஷ்டம பாதிப்புகள் அனைத்துமே விலகக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. எப்பேற்பட்ட அஷ்டம பாதிப்புகள் இருந்தாலும் அவை அனைத்தும் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். கர்ம மற்றும் ஜீவனஸ்தானத்தில் விழுவதால் இந்த தருணத்தில் புதிய தொழில் துவங்குவது, தொழில் ரீதியாக விரிவுபடுத்துவது, தொழிலில் லாபத்தை அதிகப்படுத்துவது போன்ற நல்ல பல விஷயங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுடைய திட்டங்களை நீண்ட நாட்களாக தொழில் ரீதியாக செயல்படுத்த முடியவில்லை என்றால் தற்போது அவற்றில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. சுகஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்பக்கூடிய குரு பகவானால். மேலும் இந்த தருணத்தில் விரயஸ்தானத்தில் அவருடைய பார்வை அதீதமாக இருக்குங்க. எனவே பல்வேறு விதமான வீண் விரய செலவுகள் அனைத்தும் கட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே குரு பகவானுடைய இந்த வக்ர பயிற்சி மிக வரவேற்கத்தக்க ஒன்றாக அமைந்துள்ளது. அது மட்டுமல்லாது குரு பகவானுக்கு நட்பு கிரகமாகவோ பகை கிரகமாகவோ இல்லைங்க. ராசியின் அதிபதியான சனி பகவான் அவருக்கு சம கிரகமாக இருக்கிறார். எனவே அவரினுடைய இந்த மாறுதல் மிகப்பெரிய அளவில் நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான சிரமங்கள் விலகி குடும்ப ரீதியாக நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. உடல் நலத்தில் நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில் மூத்தவர்களிடம் உடல் ஆரோக்கியம் என்பது மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. பல்வேறு விதமான வீண் விரய செலவுகள் அனைத்தும் கட்டுக்குள் வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறதுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் சொந்தமாக வீடு வாங்குதல், வீட்டு மனை வாங்குதல், வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை போன்ற அனைத்தும் கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் மிக அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக நீங்கள் எந்த முயற்சியை மேற்கொண்டாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது. இந்த தருணத்தில் பூர்வீக சொத்துக்கள் மற்றும் சொத்துக்கள் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்பட்டு திடீர் கோடீஸ்வர யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் முன்னிலை பெறுவதற்கான ஒரு சூழ்நிலையும் மிக அபரிவிதமாக இருக்குங்க. எனவே சொத்துக்கள் ரீதியாக மிக சிறந்த மாறுதலை பெறுவதற்கான வாய்ப்பு சுகஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்பக்கூடிய குருவின் அமைப்பால் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. நிரந்தர வருமானம் கிடைக்கக்கூடிய வகையில் வேலை வாய்ப்பில் நல்லதொரு மாறுதல் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறுங்க. திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட மகிழ்ச்சி தரக்கூடிய பல அற்புதமான நிகழ்வுகள் குடும்பத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. காதல் திருமணம் செய்வதற்கான பாக்கியமும் இந்த தருணத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு மிக அற்புதமாக கிடைக்கிறது. தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக நீங்கள் எந்த விதமான பணியை வேண்டுமானாலும் மேற்கொள்ளலாம். நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் குரு வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. உத்தியோக ரீதியாக நிரந்தர வேலை வாய்ப்பு, புதிய வேலை வாய்ப்பில் நல்ல முன்னேற்றம், புதிதாக சிக்கலான பணிகளை கூட மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடித்து நிர்வாகத்தின் மற்றும் மேல் அதிகாரிகள், சக ஊழியர்களின் பாராட்டை பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறதுங்க. அலைச்சல், சிரமம் அனைத்துமே உத்தியோக ரீதியாக குறையும். மற்றவர்களுடைய ஒத்துழைப்பு கனகச்சிதமாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிதாக தொழில் துவங்குவது, கிளை விரிவுபடுத்துவது போன்றவற்றை திட்டமிட்டு மேற்கொள்ளலாம். புதிய ஒப்பந்தங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. அரசாங்க சலுகைகளில் எந்த விதமான தடையும் தாமதமும் இல்லை. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. நிதி சார்ந்த நிறுவனங்களின் ஒத்துழைப்பு கனகச்சிதமாக அமைவதால் நிதி நிறுவனங்களிலும் ஏற்பட்ட சிரமங்கள் விலகி நிதி சார்ந்த நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் லாபம் அதிகரிக்கும். படிப்படியாக லாபம் உயருமே தவிர நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை. இந்த தருணத்தில் நீங்கள் எந்த விதமான திட்டத்தை வேண்டுமானாலும் முயற்சி செய்யலாம். அவை அனைத்தும் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். பிறருக்கு வேலை கொடுக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வளர்ச்சி கிடைக்குங்க. கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் மிக நிறைந்து கிடைக்கும். விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களது படைப்பிற்கு, திறமைக்கு வரவேற்பு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிதாக அரசியல் துறை ரீதியாக மற்றும் கலைத்துறை ரீதியாக எந்த பணியை வேண்டுமானாலும் மேற்கொள்ளலாம். அந்த பணியில நிறைந்த நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. சிரமங்கள், தொல்லை கொடுத்த வந்த விஷயங்கள், அலைச்சல் அதிகமாக இருந்த ஒரு சூழ்நிலை மாறுகிறதுங்க. மறைமுக எதிர்ப்புகள் அனைத்தும் குறைந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சுமூகமான சூழ்நிலை அரசியல் துறையில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. மேலும் இந்த தருணத்தில் சொன்ன சொல்லை காப்பாற்றுவதால் உங்களது செல்வாக்கு உயரும். புதிய வியூகம் வழிவகுக்கலாம். எதிர்கால அரசியல் வெற்றிக்கு புதிய யூகம் வழிவகுக்கலாங்க. அவை அனைத்தும் சிறப்பாக அமையும். மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பின்னடைவு எதுவும் இல்லை. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயம் சார்ந்த பணிகள் மனநிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறதுங்க. நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். புதிய நிலம் வாங்குதல் மற்றும் பண்ணை நிலம் அமைத்தல் போன்ற யோகம் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. பாக பிரிவினை, அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சுமூகமாக தீர காணப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. விளைச்சலும் வருமானமும் அமோகமாக அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் விவசாயத்துறை ரீதியான அலைச்சல் நிறைந்த பணிகள் அனைத்துமே குறையுங்க. கால்நடை வளர்ப்பு போன்றவற்றில் ஏற்பட்ட விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபமும் கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தியும் பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கடன் சார்ந்த தொல்லைகள் சற்று குறைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற முக்கியமானவராக இருப்பவர் குரு. அவர் சிறப்பாக வக்ரகதியில் மாறியிருப்பது பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்புகள், எண்ணங்கள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. திருமணம், புத்திரபாக்கியம் இரண்டும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய தொல்லைகள் விலகும். வெளி வட்டாரத்தில் இருக்கக்கூடிய சிரமங்களும் விலகி நல்ல முன்னேற்றம் பெண்மணிகளுடைய வாழ்வில் கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மை நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை மகர ராசிக்காரர்களுக்கு.